வணக்கம். இந்தியாவிடமிருந்து brahmos ஏவுகணைகளை வாங்கிய முதல் நாடு என்கிற பெருமையை பெற்ற நாடாகும் ஃபிலிப்பைன்ஸ். இது ஃபிலிப்பைன்ஸ் இந்தியாவிடமிருந்து வாங்கிய brahmos ஏவுகணையின் முதல் தொகுதியாகும். நாம் brahmos ஏவுகணையை பலமுறை பார்த்திருக்கலாம். ஆனால் அந்த ஏவுகணையின் டெமோ மாதிரியைத்தான் நாம் பெரும்பாலும் பார்த்திருக்கிறோம். ஃபிலிப்பைன்ஸ் இந்தியாவிடமிருந்து இந்த ஏவுகணையை பெற்ற பிறகு அதை நிறுவி அதன் படங்களை பகிர்ந்தபோது அதை பார்த்த பலர் முதலில் ரஷ்யாவின் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஏவுகணை அமைப்போ என்று நினைத்திருக்கக்கூடும். அதனோடு ஒத்திருக்கும் விதத்தில்தான் இந்த ஏவுகணை அமைக்கப்பட்டுள்ளது. brahmos ஏவுகணை கேனிஸ்டரில் பொருத்தப்பட்ட நிலையில் உள்ள படங்கள்தான் இவை. வெப்பநிலை மாற்றம் போன்ற விஷயங்களை கட்டுப்படுத்துவதற்காக இவ்வளவு மேம்பட்ட ஏவுகணைகள் இவ்வாறுதான் சேமித்து வைக்கப்படுகின்றன. பார்ப்பவர்கள் பயந்து போகும் அளவிற்கு ஒரு பயங்கர ஏவுகணையாக தெரிகிறது brahmos இந்த படங்களில். அது சரியாக இருக்கும் இடத்தை பார்க்கும்போதுதான் அதன் பிரம்மாண்டம் என்னவென்பது உண்மையில் தெரிகிறது. வெறும் ஏவுகணையை மட்டும் பார்ப்பதற்கும் அதன் சரியான அமைப்புகளுடன் தயார் நிலையில் பார்ப்பதற்கும் நிறைய வேறுபாடு உள்ளது தெரிகிறது. ஃபிலிப்பைன்ஸ் இந்தியாவிடமிருந்து கடற்படை பதிப்பு brahmos ஏவுகணையை வாங்கியுள்ளது. கடற்படை பதிப்புகள் இதுபோல் ஒரு வெர்டிகல் கேனிஸ்டரில் வைத்துத்தான் பாதுகாக்கப்படும். brahmos ஏவுகணை ஒரு கேம் சேஞ்சர் என்பது உலகம் அறிந்த விஷயமாக மாறிவிட்டுள்ளது. பாகிஸ்தானுடனான போரில் நாம் பயன்படுத்திய brahmos உலகின் மிகச்சிறந்த சூப்பர்சோனிக் குரூஸ் மிசைல் என்பதை நிரூபித்துள்ளது. பிலிப்பைன்ஸிற்கு பிறகு மிக முக்கியமான சில நாடுகள் இப்போது brahmos ஏவுகணையை வாங்குவதற்காக மிக தீவிரமாக இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்துகின்றன என்ற செய்தியும் உள்ளது. உண்மையில் பல நாடுகளின் ஒரு கனவு ஏவுகணையாக மாறியுள்ளது நமது brahmos. ஏற்கனவே பல நாடுகள் brahmos ஏவுகணைக்காக இந்தியாவை அணுகியிருந்தன. அந்த வரிசையில் இந்தோனேசியா, வியட்நாம், வளைகுடா நாடுகள், குறிப்பாக சவுதி, யுஏஇ போன்ற நாடுகள் எல்லாம் இருந்தன. முன்பு அவர்களுக்கு அது ஒரு ஆசையாக இருந்ததென்றால் இப்போது எப்படியாவது இந்த ஏவுகணையை வாங்கிவிட வேண்டும் என்று அந்த நாடுகள் நினைக்கின்றன. ஏனென்றால் இந்த ஏவுகணை கையில் இருந்தால் எந்த நாடும் பயப்படும் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. ஃபிலிப்பைன்ஸ் இந்தியாவிடமிருந்து இந்த ஏவுகணைகளை எந்த கட்டத்தில் வாங்கியது என்பதே அதற்கு சிறந்த ஒரு உதாரணமாகும். சீனாவிடமிருந்து தொடர்ந்து அவர்களுக்கு பிரச்சனை ஏற்பட தொடங்கியது. சீன கப்பல்கள் ஃபிலிப்பைன்ஸ் தீவுகளுக்கு எந்த மரியாதையும் இல்லாமல் செல்வது, பிலிப்பைன்ஸின் கடற்படை கப்பல்களில் மோதுவது, கப்பல்கள் மீது தண்ணீரை பீச்சி அடிப்பது என்று தொடர்ந்து தொந்தரவு செய்து கொண்டிருந்த நிலையில்தான் ஃபிலிப்பைன்ஸ் இந்தியாவிடமிருந்து brahmos ஏவுகணை வாங்க முடிவு செய்தது. உண்மையில் அவர்கள் பிரம்மோஸை வாங்கிய பிறகு சீனா எந்த அளவிற்கு பிலிப்பைன்ஸின் மீதான ஆக்கிரமிப்பு தன்மையை குறைத்துள்ளது என்பதை நாம் பார்க்க முடியும். சீனா அங்கு ஒதுங்கிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். தென்சீன கடலில் தமது ஆதிபத்தியத்தை உறுதிப்படுத்த முயற்சிப்பதை சீனா நிறுத்தவில்லை என்றாலும் பிலிப்பைன்ஸுடனான உரசலை குறைத்துள்ளது. காரணம், இனியும் சீண்டினால் ஃபிலிப்பைன்ஸ் மேலும் ஆயுதங்கள் வாங்கி மேலும் வலிமை அடையும் என்று சீனாவுக்கு தெரியும்.
இரண்டாவதாக, brahmos ஏவுகணையை தடுக்கக்கூடிய ஆயுதங்கள் எதுவும் சீனாவிடம் இல்லை என்பது மிக முக்கியமான ஒரு விஷயமாகும். புராணங்களில் சொல்லப்படும் பிரம்மாஸ்திரத்தோடு மிகவும் ஒற்றுமை உள்ளதாக அமைந்துவிட்டது இந்த brahmos என்ற பெயர். இந்த brahmos என்ற பெயருக்கும் பிரம்மாஸ்திரத்திற்கும் இடையே நேரடியான தொடர்பு என்று எதுவும் இல்லை. காரணம், இந்திய புராணத்தின் பின்னணியில் brahmos ஏவுகணைக்கு பெயர் சூட்டியிருக்கவில்லை. இந்தியாவின் பிரம்மபுத்திரா நதியின் பெயரும் ரஷ்யாவின் மாஸ்கோ நதியின் பெயரும் சேர்ந்துதான் brahmos என்ற பெயர் வைக்கப்பட்டது. ஆனால் அது உண்மையில் ஒரு பிரம்மாஸ்திரம் போலவே உருவாகிவிட்டது. brahmos ஏவுகணை அணு ஆயுதத்தை வகிக்கும் திறன் கொண்டுள்ளதா என்று இந்தியா அதிகாரப்பூர்வமாக ஒப்புக்கொண்டதா என்று தெரியவில்லை. இந்தியா ஒரு கன்வென்ஷனல் ஏவுகணையாகத்தான் காட்சிப்படுத்துகிறது பிரம்மோஸை. ஆனால் இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்த நேரத்தில் இந்தியா brahmos ஏவுகணைகளில் அணு ஆயுதங்களை பொருத்தி தாக்குதல் நடத்துமோ என்று கவலை கொண்டிருந்தது அமெரிக்கா. ஆம், brahmos ஏவுகணையை அணு ஆயுதம் வகிக்கும் திறன் உள்ளதாக இந்தியாவால் மாற்றி அமைக்க முடியும் என்று அமெரிக்கா கணக்கிடுகிறது. brahmos ஏற்கனவே தடுக்க முடியாத அதிவேக ஏவுகணையாக உள்ளது. அப்படி இருக்க அதில் அணு ஆயுதமும் வகிக்கும் திறன் இருந்தால் உண்மையிலேயே அது ஒரு பிரம்மாஸ்திரமாகத்தான் விளங்கும். அதாவது தடுக்க முடியாத மற்றும் மிகப்பெரிய சேதத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு ஆயுதமாக மாறும். இந்தியாவும் ரஷ்யாவும் சேர்ந்து கூட்டாக உருவாக்கிய இந்த ஏவுகணையை இந்தியா அணு ஆயுதம் சுமக்கும் ஏவுகணையாக மாற்றுவதற்கான சாத்தியத்தை மறுக்கவும் முடியாது. இந்தியா ஒருபோதும் முதலில் அணு ஆயுதத்தை பயன்படுத்த மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறது. ஆனாலும் அமெரிக்க அரசாங்கம் பயந்தது என்று சில ரிப்போர்ட்டுகள் உள்ளன. brahmos ஏவுகணை நிச்சயம் ஒரு கேம் சேஞ்சிங் ஏவுகணை தான். அது இருந்தால் எந்த பகைமை நாடும் பயப்படும். காரணம், இப்போது இந்தியா பாகிஸ்தானுக்கு கொடுத்த அடியை உலகம் பார்த்தது. அதன் பிறகு பல நாடுகள் brahmos ஏவுகணை வேண்டுமென்று இந்தியாவிடம் ரகசியமாக பேச்சுவார்த்தைகள் நடத்துகின்றன. ஆனால் இந்தியா அப்படி கேட்கும் எல்லா நாடுகளுக்கும் brahmos ஏவுகணையை கொடுத்து விடாது. இந்த ஏவுகணையை கொடுக்க வேண்டுமென்றால் அந்த நாடு முதலில் இந்தியாவின் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளை ஒப்புக்கொள்ள வேண்டியிருக்கும். அதனால் வாங்க விரும்பும் நாடுகள் அனைத்திற்கும் இந்த ஏவுகணை கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. இந்தியா அதன் நீண்டகால சாத்தியக்கூறுகள் அல்லது புவிசார் அரசியல் தாக்கம் போன்றவற்றை பார்த்துதான் எந்த நாட்டிற்கும் ஏவுகணையை கொடுக்கும். அமெரிக்காவுக்கு பெரிய செல்வாக்குள்ள நாடுகள், பாகிஸ்தானுடன் நெருக்கமாக உள்ள நாடுகள், எதிர்காலத்தில் இந்தியாவுக்கு எதிராக திரும்பும் சாத்தியமுள்ள நாடுகளுக்கெல்லாம் இந்தியா இதை கொடுக்கக்கூடிய சாத்தியம் நிச்சயமில்லை. நிறைய நிபந்தனைகளுக்கு உட்பட்டுத்தான் இந்தியா இந்த ஏவுகணையை கொடுக்கும். அவ்வளவு முக்கியமான ஒரு ஏவுகணையாக மாறிவிட்டுள்ளது நமது brahmos. அமெரிக்காவின் பி டூ பாம்பர் விமானம், F twenty two Raptor, F sixteen போன்ற விமானங்களுக்கெல்லாம் உலகில் பெரிய முக்கியத்துவம் உள்ளது. இப்போது பி டூ பாம்பர் விமானத்தை அமெரிக்கா ஈரானில் பயன்படுத்திய சமயத்தில் அது பெரிய செய்தியாக மாறியிருந்தது. அதற்கு ஒரு ரசிகர் கூட்டமே உள்ள அளவுக்கு மேம்பட்ட ஒரு விமானமாகும் அது. அதுபோலவே ரஷ்யாவின் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை உலகின் மிக முக்கியமான ஒரு ஏவுகணையாக உள்ளது. அவ்வாறு ஒவ்வொரு சக்தி வாய்ந்த ஆயுதங்களும் ஒவ்வொரு பிரிவுகளில் மிகவும் பிரபலமானவையாக இருக்கும். அதில் அமெரிக்காவின் பி டூ விமானம் போல், ரஷ்யாவின் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையைப் போல் இந்தியாவின் brahmos ஏவுகணை உலக அளவில் முக்கியத்துவத்தை பெற்றுள்ளது. அது கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று மற்ற நாடுகளை சிந்திக்க வைப்பதாக உள்ளது brahmos.
அதாவது மிக உயர்ந்த தொழில்நுட்பம் கொண்ட ஒரு சூப்பர்சோனிக் குரூஸ் மிசைலாகும் பிரம்மோஸ். அதன் ஹைப்பர்சோனிக் பதிப்புகளையும் இந்தியா இப்போது உருவாக்கி வருகிறது. எனவே பிரம்மோஸ் தொடர் ஏவுகணைகள் உலகின் எந்த ஒரு நாடும் அமெரிக்காவின் பி டூ பாம்பர் மற்றும் எஃப் டுவெண்டி டூ ராப்டர் போர் விமானங்களை பார்த்து பயப்படுவது போலவே பயப்படும் ஒரு ஆயுதமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதனால்தான் அதை வாங்க வேண்டும் என்று உலகின் பல நாடுகளும் விரும்புகின்றன. பிரம்மோஸின் நிலத்திலிருந்தும் வானிலிருந்தும் கப்பலில் இருந்தும் ஏவக்கூடிய வெவ்வேறு பதிப்புகள் உள்ளன. அதேபோல் BrahMos E R, BrahMos N G, BrahMos two என்று பல வேறுபாடுகள் இந்த ஏவுகணை தொடரில் உருவாக்கப்பட்டுள்ளன. வெவ்வேறு சூழ்நிலைகளுக்கேற்ப ஒவ்வொரு பதிப்பும் உருவாக்கப்பட்டுள்ளது. நமது அடுத்த நிலை பிரம்மோஸின் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை உருவாக்குவதுதான் என்று இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டிலேயே பிரம்மோஸ் ஏரோஸ்பேஸின் தலைமை நிர்வாக அதிகாரி சொல்லியிருந்தார். அதற்கு பிறகு நிறைய சோதனைகள் நடந்துள்ளன. இப்போது நாம் அதன் பணிப்புரையில் இருக்கிறோம். எனவே பிரம்மோஸ் கையில் உள்ள நாடு மிகப்பெரிய அளவிலான ஒரு பாதுகாப்பை உணரும். அதனால்தான் பிலிப்பைன்ஸ் இப்போது நிம்மதியாக மன அமைதியாக இருக்க முடிகிறது. ஈரான், இஸ்ரேல் உட்பட பல அச்சுறுத்தல்கள் இருப்பதால் அதற்கு ஒரு சிறந்த பாதுகாப்பாக இருக்கும் என்று கருதித்தான் வளைகுடா நாடுகள் இந்த ஏவுகணையை வாங்க முயற்சிக்கின்றன. ஆனால் இந்தியா யாருக்கெல்லாம் பிரம்மோஸ் ஏவுகணையை கொடுக்கும் என்பது பல்வேறு விஷயங்களை அடிப்படையாக கொண்டிருக்கும். என்னவானாலும் பாரதம் ஒரு நல்ல ஆயுதத்தை வாங்க வேண்டும் என்பதற்காக பல நாடுகளிடம் கேட்டும் கெஞ்சியும் இருந்த காலம் மாறி இன்று நமது ஆயுதத்தை வாங்க பல நாடுகள் நம்மிடம் கெஞ்சுகின்றன என்பது பெருமைக்குரிய ஒரு வளர்ச்சியாகும். ஜெய்ஹிந்த்.